வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் அவர்களினால் இன்று வியாழக்கிழமை பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிசுக்கள் அதிதீவிர சிகிச்சை பிரிவு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜா தனது எண்பத்தி இரண்டாவது வயதில் நேற்று இரவு காலமானார். வீட்டில் தவறி விழுந்ததால் தலையில் உள்ள நரம்பு ஒன்று பாதிக்கப்பட்ட நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இவரின் புகழுடைய குடும்பத்தாரின் அனுமதி பெற்று பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் பொறுப்பேற்றுள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவரது மரணம் அறிந்து பல்வேறு அரசியல் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடாதிபதி பேராசிரியர் எஸ் ரகுராம் மீண்டும் இன்று வியாழக்கிழமை பதவியேற்க உள்ளதாக பல்கலைக்கழக பேரவை தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேரவையின் விசேட பொதுக்குழு கூட்டம் நேற்று மாலை நடைபெற்ற நிலையில் குறித்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளன. வகுப்பு நீக்கம் செய்யப்பட்ட சில மாணவர்கள் மீதான தடையை நீக்குவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேரவை கூட்டத்தினால் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் பின்னர் பல்கலைக்கழகத்தின் கலைப்பீடாதிபதி தனது பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தில் வைத்து நேற்று போலீசாரினால் கைது செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கை கடற்படையினரின் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்துள்ளனர் என மேலும் இரண்டு இந்திய கடற்தொழிலாளர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்டுள்ளனர் என பதிமூன்று இந்திய கடற்தொழிலாளர்கள் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது நடவடிக்கையின் போது இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் இருவர் காயமடைந்து யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட நிலையில் ஏனைய பதினோரு இந்திய மீனவர்களும் காங்கேசன்துறை போலீசாரினால் மல்லாகம் நீதவான் முன் முன்னிலைப்படுத்தப்பட்டு எதிர்வரும் பத்தாம் திகதி எதிர்வரும் பத்தாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இலங்கை தீவின் பெரும்பாலான பகுதிகளில் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலையில் காணப்படுவதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் பணிப்பாளர் சரத் பிரேமசிறி தெரிவித்துள்ளார். இந்தியாவில் இருந்து வரும் மாசு நிறைந்த காற்றினால் கொழும்பு, யாழ்ப்பாணம், திருகோணமலை போன்ற பகுதிகளில் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் பனிமூட்டம் போன்ற நிலை காணப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. பொதுமக்கள் மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டும் எனவும் சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டால் மருத்துவ உதவியை நாடுமாறு மக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எந்த சந்தர்ப்பத்திலும் நடத்துவதற்கு தயாராக உள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்னநாயக்க தெரிவித்துள்ளார். பெயர்களை அச்சிடல் முறையில் பெறுவதற்கு பதிலாக டிஜிட்டல் பதிவேடு தயாரிக்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் வாக்காளர் பட்டியலின் அடிப்படையில் எதிர்வரும் தேர்தல் நடாத்தப்படும் என்று ஜனவரி முதலாம் திகதிக்குள் பதினெட்டு வயதை அடைந்த இளைஞர்களும் புதிய பட்டியலில் சேர்க்கப்படுவார்கள் எனவும் அவர் கூறினார். புதிய அரசியல் யாப்பு தொடர்பில் அரசு இதுவரை எந்த வெளிப்பாட்டையும் தரவில்லை என வடமராட்சி ஊடக இல்லத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த கலந்துரையாடலில் மதுபான சாலைகள் அகற்றல் மற்றும் பருத்தித்துறை புதிய சந்தை தொடர்பில் கருத்து தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
தமிழரசு கட்சி நான் ஏற்கனவே சொன்னதைப் போல நம்முடைய கடந்த கட் கடைசி மத்திய செயற்குழு கூட்டத்திலே அரசாங்கத்திடம் ஒரு கோரிக்கையை விடுத்து நாங்கள் தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றியிருக்கிறோம். அரசாங்கம் தான் செய்வதாக சொன்ன அந்த விடயத்தை அரசாங்கம் முதலிலே செய்ய வேண்டும். அதை விடுத்து அரசாங்கம் ஒன்றுமே சொல்லாமல் ஒரு அரசியலமைப்பு உருவாக்கம் சம்பந்தமாக எந்த முன்னெடுப்பும் செய்யாமல் இருக்கிற போது நாங்கள் அஹ், யோசனைகளை முன்வைத்தல் என்பது அஹ், அவர்களுக்கு சாக்கு போக்கு சொல்லுவதற்கு ஏதுவான ஒரு விடயமாக கூட அமையலாம். ஆகையினாலே முதலிலே அவர்கள் தங்களுடைய யோசனையை முன்வைக்க வேண்டும். அதற்கான அழுத்தத்தை நாங்கள் கொடுக்கிறோம். நாங்கள் ஏகமனதாக மிகவும் வலிந்து அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருக்கிறோம், உங்களுடைய யோசனையை முன்வையுங்கள் என்று. ஆகவே அது செய்யப்பட்ட பிறகு அஹ், நாங்கள் இது சம்பந்தமாக அஹ், எப்படியாக அணுகுவது என்பதை குறித்து பேச வேண்டும். ஆனாலும் அஹ், இப்படியான ஒரு விடயம் அஹ், நடக்க இருப்பதாக அரசாங்கம் அறிவித்ததன் காரணமாக அஹ், எங்களுடைய கட்சி ஒரு விசேட குழுவை நியமித்திருக்கிறது. அந்த குழு தான் இது சம்பந்தமான முடிவுகளை அஹ், எடுத்து அறிவிக்கும்.
பொதுமக்களிடமிருந்து எழுத்துப்பூர்வ முறைப்பாடுகளை பெறும் நோக்கில் போக்குவரத்து திணைக்களம் புதிய வாட்ஸ்அப் இலக்கம் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளதாக அறிவித்துள்ளது. இந்த எண்ணிற்கு பொதுமக்கள் எழுத்துப்பூர்வமாக சமர்ப்பிக்கும் முறைப்பாடுகள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்க ஏற்கனவே பல ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக திணைக்கள ஆணையாளர் நாயகம் நிசாந்த் அனுருத்த வீரசிங்க தெரிவித்துள்ளார். முறைப்பாடுகளை சைபர் ஏழு ஒன்று நாலு சைபர் மூன்று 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 சைபர் சைபர் என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு எழுத்துப்பூர்வமாக அனுப்பலாம் என கூறப்பட்டுள்ளது. அனுர அரசாங்கம் ஊடகவியலாளர்களுக்கு இழைக்கப்படும் குற்றங்கள் தொடர்பில் விரைந்து நீதியை பெற்றுத் தருமாறு வலியுறுத்தி இலங்கை உழைக்கும் ஊடகவியலாளர் சங்கத்தினால் நேற்று புதன்கிழமை கொழும்பு கோட்டை புகையிரத நிலையம் முன்பாக கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு உறுப்பினர் ஒருவரை பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவுக்கு வருமாறு பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் அழைப்பாணை வழங்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மணற்குடியிருப்பு பகுதியில் வசித்து வரும் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு உறுப்பினர் பீட்டர் இளஞ்செழியனை பிப்ரவரி மாதம் முதலாம் திகதி அளம்பில் போலீஸ் நிலையத்தில் அமைந்திருக்கும் பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவின் முல்லைத்தீவு உபபிரிவுக்கு சமூகம் அளிக்குமாறு அழைக்கப்பட்டுள்ளார்.